ஓகே சொல்லுங்கள். வணக்கம் சார். சார், நம்ம நிற்கிற சைட் பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு சார். வேப்பம்பட்டு பக்கத்தில் புன்னப்பட்டில் சைட்டில் நின்றுட்டுருக்கோம். இது வேப்பம்பட்டுலேருந்து ஒரு நாலு, அதாவது வேப்பம்பட்டு மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. பக்கத்தில் வந்து நீங்கள் டாடா ஸ்டீல் கம்பெனி இருக்குது. டாடா ஸ்டீல் கம்பெனிலேருந்து ஒரு two hundred feet road Tirupati bypass வந்து போட்டுட்ருக்காங்க சார். அந்த ரோடு வந்து நீங்கள் நம்ம பஜ்ரங் காலேஜ் கிட்டே வரும்போது அந்த ரோட்லேருந்து கரெக்டாக இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும் சார். ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா. ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து ஆயிரத்தி நூறுரூவா. கார்னர் பிளாட் எடுத்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. இதுக்கு வந்து பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் இருக்குது. செவன்ட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் இருக்குது. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முப்பது அடி நாற்பது அடி ரோடு சார். ரோடு பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய ரோடு. பெரிய ரோடு ஃபுல்லாகவே தார் ரோடு போட்டிருக்கு. இதில் வந்து வீடு பிளானும் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு லட்ச ரூபாலேருந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சிங்கிள் பெட்ரூமும், டபுள் பெட்ரூம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து முப்பது லட்ச ரூபா வரைக்கும் டபுள் பெட்ரூமும் பண்ணிகிட்ருக்கோம். சைட் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சார், சுற்றி வியூ. சார், இந்த சைட் வந்து வேகமாக புக்கிங் ஆகிட்டு இருக்குது சார். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதி தான் சைட் லான்ச் சொல்லியிருக்கோம். இதுக்குள்ளே கொ குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது பிளாட்டு கிட்ட புக் ஆகிருக்கு சார். இதில் இதில் வந்து அக்ரிமெண்ட் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புக்கிங் சார்ஜஸ் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன் வீக்கில் வந்து நீங்கள் அக்ரிமெண்ட் சார்ஜஸ் வந்து ஒன் லேக் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு எழுபதுலேருந்து எண்பது பிளாட் வரைக்கும் புக் ஆகிருக்கு. அதனால் வேகமாக இந்த சைட்டுக்குள்ளேயே இதில் நிறைய பிளாட் புக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வந்து பாருங்கள், சைட்டுக்கு உண்டான எல்லா டீட்டெயிலும் கிடைக்கும். கீழே உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். சைட்டு வந்து வேகமாக வளர்ந்து வர வேப்பம்பட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நல்லா டெவலப்மெண்ட் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர் இருக்குது, பக்கத்துலேயே திருவள்ளூர் இருக்குது. திருவள்ளூரும் மிக வேகமாக வளர்ந்து வர நகரம். வேப்பம்பட்டு சொல்லவே வேண்டாம். வேப்பம்பட்டில் எல்லா ஃபெசிலிட்டி எல்லா கடைகளும் இருக்குது. பேங்க் முதல் கொண்டு இருக்குது. இரநூறு அடி இரநூறு அடி ரோடை ஒட்டியே இருக்குது. பக்கத்தில் பட்டாபிராமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பட்டாபிராமில் டைட்டில் பார்க்கே வரப்போகுது. இது இல்லாமல் மெட்ரோ ட்ரெயின் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா பட்டாபிராம் வரைக்கும் இப்போ ஆவடி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட்டாபிராம்லேருந்து வேப்பம்பட்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா இப்போ கோரிக்கை வச்சுருக்காங்க. அதனால் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்தில் மெட்ரோ ட்ரெயின் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் மிக வேகத்தில் விலையேறக்கூடிய சைட்டுங்க. ரோடுடைய வித்து பார்த்தாலுமே தெரியும் உங்களுக்கு. நாற்பது அடி முப்பது அடி ரோடு இருக்கிற எல்லா சைட்டுமே நல்லா டெவலப் ஆகும். வீடு வேறு உங்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வீடு கிட்ட வரப்போகுது. எல்லாமே லோன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அதனால் கீழே உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். சைட் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நன்றி சார்.